என்னங்க லாஸ்ட் மேட்ச் இப்படி போயிட்டு இருக்கு, ஜெயிப்போமா மாட்டோமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா indiavsengland final testmatch day ஒன்னே சொல்லலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம்லேயும் ஏகப்பட்ட சேஞ்சஸ். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாகுல் தாக்கூரை வெளியே நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா கருண் நாயரை நாங்கள் திருப்பி கூப்பிட்டுக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டுக்கு பதிலாக ஜுரேலை நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூம்ராக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு ஆகாஷ் தீப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிரசித் கிருஷ்ணாவையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கிலாந்துலேயும் பென் ஸ்டோக்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இன்ஜுரினால கிடையாது. அதுக்கப்புறம் கேர்லே கிடையாது. என்னங்க ஏகப்பட்ட சேஞ்சஸ் சொல்றீங்க? அவங்களும் பயங்கரமாக தான் மாற்றிருக்காங்க போலே. பாப் வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமும் யார் வின் பண்ண போறா இந்த சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ஜெயிச்சா இங்கிலாந்து சீரீஸ் வின்னு, இந்தியா ஜெயிச்சா ட்ரா பண்ணிடுவாங்க சீரீஸை. பாப்போம் அப்படின்னு டாஸை வந்து பண்ண இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா போலிங் எடுத்தாங்க. ஸோ வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கினாங்க. வழக்கம் போல ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் தான் ஆடுவேன், அதுக்கப்புறம் ஆட மாட்டேன்ற மாதிரி இந்த மேட்ச்ல ரெண்டு ரன்ல அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கே எல் ராகுல் பதினாலு ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் வோக்ஸ் பால்ல போல்ட் ஆயிட்டாரு. என்னங்க இப்படி போகுது அப்படின்னு இருக்கும்போது சாய் சுதர்ஷனும் சுப்மன் கில்லும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. சுப்மன் கில் ஒரு இருபத்தோரு ரன்னும் அந்த பக்கம் சாய் சுதர்ஷன் ஒரு முப்பத்தெட்டு ரன்னும் இருக்கும்போது சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ரன் அவுட்டு அவுட் ஆயிட்டு போயிட்டு அப்படி மனுஷன் டெஸ்ட்ல எல்லாம் எதுக்குங்க ரன் அவுட் ஆகிக்கிட்டு அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கருண் நாயர் வந்தா அப்படி ஸோ வந்து அவர் நல்லா ஆடுவாரான்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள சாய் சுதர்ஷன் முப்பத்தெட்டு ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா காலி. என்னப்பா இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா ஒன்பது ரன்ல காலி. அப்புறம் துருவ் ஜுரேல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ரன்ல காலி. சூப்பர். கருண் நாயர் அப்போ முப்பது ரன்னை தாண்டி இருக்க மாட்டாருன்னு இருக்கும்போது அவர் மட்டும் இன்னும் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு ஐம்பத்தி ரெண்டு ரன்ல. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா வாஷிங்டன் சுந்தர் ஒரு பத்தொன்பது ரன்ல இருக்காங்க. ஸோ ஓவராலா டே ஒன் முடிவுல இரநூத்தி நாலு ரனுக்கு ஆறு விக்கெட்டுன்னு இருக்காங்க. இன்னும் இருக்கிற பேட்ஸ்மேன்லாம் யாருமே கிடையாது, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான். ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா, சிராஜ். ம் ம் எப்படி போக போகுது மட்டும் பாருங்க மேட்ச் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. சப்போஸ் இந்த பார்ட்னர்ஷிப் வந்து ரவீந்திர ஜடேஜா கூட எப்படி வாஷிங்டன் சுந்தர் போன மேட்ச்ல ஆடினாரோ அந்த மாதிரி ஆடி கூட்டு வந்தால் ஒரு three hundred three fifty plus வந்து வர சான்ஸ் இருக்கு. பட் அது போதுமா அந்த பிச்சுக்கு அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஏகப்பட்ட கான்சன்ட்ரேஷனோட இந்த மேட்ச் ஆட வேண்டிய சுச்சுவேஷன், ஏகப்பட்ட சண்டைகளுக்கு அப்புறம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.